வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். புதிய ஆண்டில் முதல் தமிழரின் வீர விளையாட்டு தொடக்கம் கலைக்கட்டிய தச்சன்குறிச்சி. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே தச்சன்குறிச்சியில் இன்று ஜனவரி 4 இன்று ஜல்லிக்கட்டு தொடங்கி நடைபெற்று வருகிறது. சல்லி என்பதற்கு பணம் என்று பொருள். காளையின் கொம்பில் பணமுடிப்பை கட்டி வைத்து அதன் பின் காளைகளை அடக்கும் மாடுபிடி வீரர்கள் மாட்டினை அடக்கி அந்த பணமுடிப்பை கைப்பற்றியதால் இவ்வீர விளையாட்டிற்கு ஜல்லிக்கட்டு எனும் இப்பெயர் வழங்கப்பட்டு அது இன்றளவும் தொடர்கிறது. தமிழர்களின் பாரம்பரியம் மற்றும் வீரத்தை பறைசாற்றும் விதமாக ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரியில் தொடங்கி மே மாதம் வரை ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு அரசு அனுமதி அளித்துள்ளது. ஜல்லிக்கட்டுக்கான அனுமதி, அதில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கான பதிவுகள் அனைத்தும் இணையதளம் வழியே மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தின் முதல் ஜல்லிக்கட்டாக கந்தர்வக்கோட்டை அருகே தச்சன்குறிச்சியில் தொடங்கியது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் எம். அருணா தலைமையில் ஜல்லிக்கட்டு உறுதிமொழியை மாடுபிடி வீரர்கள் உள்ளிட்டோர் காலை 8 மணியளவில் எடுத்துக்கொண்டனர். பின்னர் மாநில சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ. We. Meyyanathan ஆகியோர் கொடியசைத்து போட்டியை தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த காளைகள் அவிழ்த்து விடப்பட்டு வருகின்றன. சுமார் 600 காளைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதுபோல சீரிப்பாயும் காளைகளை அடக்குவதற்காக சுழற்சி முறையில் 300 வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இதைத் தொடர்ந்து புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த காளைகள் அவிழ்த்து விடப்பட்டு வருகின்றன. சுமார் 600 காளைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதுபோல சீரிப்பாயும் காளைகளை அடக்குவதற்காக சுழற்சி முறையில் 300 வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். Tamilnadu 360 செய்திக்காக கந்தர்வக்கோட்டையிலிருந்து புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் வாசன்.
ஈடுபடும் காளைகளுக்கும் எவ்வித பெரிய ஆறு மாடு மூக்கால விட்டுருங்க தம்பி, நல்ல வீரர் விட்டுருங்க. மாடு மூக்க புடிங்கிட்டு போயிடுச்சு. சார்பாகவும் இளைஞர் எழுச்சி நாயகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ரூபாய் பரிசு இருக்கு. துணை முதலமைச்சர் பேர் சொன்னா தம்பி அருமையா முடிஞ்சு. அருமையான காலை, அருமையான கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. துணை முதலமைச்சர் சார்பாக காலை பார்த்தலாம். ஒத்தால் ஒத்தால மட்டும் ஒத்தா பிடிக்காத, ஒத்தையில புடி புடிச்சு முடிய தம்பி விட்டுறாதடா. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத, நல்லா புடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். தொந்தரவு பண்ணாத மத்தாளு, மத்தாளு தொந்தரவு பண்ணாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. ஆத்தாடி ஆத்தியை தெரிக்க விடுறீங்களப்பா, தெரிக்க விடுறீங்க. எங்கால நம்ம நல்லா கைத்தடி கேட்கலாம். 48 வெளியே போ. 48 50 வெளியே அனுப்புங்க. விழா கமிட்டி. ஏன்னா இந்த மட்டும் போட்ட தம்பி 48 வெளியே அனுப்புங்க. புரிஞ்சுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. சுரேஷ் மாடு, தச்சங்குறிச்சி இளையராஜா மாடு. புடிச்சு பாரு, மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்கங்க. புடிச்சு பாரு, அருமையான மாடு கூடாது. ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது. இப்ப எப்படி கொம்ப வேணும் பிடிக்கூடாது தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. துணை முதலமைச்சர் சார். சென்ற வருடம் இலங்கை சென்றதால் வர முடியவில்லை. தச்சங்குறிச்சி ஊர் பொதுமக்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும். இந்த வருடம் பிரம்மாண்டமான இந்த பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி ஊடகத்துறை சேர்ந்த நமது பாண்டியன் விழுந்துருவார் போல இருக்கு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். அந்த மாடு என்னன்னு பாருங்க, அவுக்காதீங்க.
மாடு போச்சு.
அவுக்காதீங்க, அவுக்காதீங்க. மாடு
போச்சு, அவ்வளவுதான் மாடு.
அண்ணா, என்ன டக்குனு தண்ணி ஊத்தி விடுங்க.